சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி PF பணத்தை நேரடியாக ஏடிஎம்மில் எடுக்கலாம், காரணமே சொல்ல வேண்டியது இல்லை, அமைச்சர் சொன்ன அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது EPFO பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட புதிய ATM வசதியை அறிமுகப்படுத்த உள்ளது. இதன் மூலம் வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர்கள் தங்கள் சேமிப்பை தானியங்கி பணப்பட்டுவாடா இயந்திரங்கள் அதாவது ATM மற்றும் ஒருங்கிணைந்த பண பரிவர்த்தனை சேவை அதாவது UPI வழியாக நேரடியாக எடுக்க முடியும். அதே சமயம் எந்த ஒரு குறிப்பிட்ட காரணமும் குறிப்பிடாமல் வைப்பு நிதியில் 75% வரை முன்பே எடுக்க முடியும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா நேற்று கூட்டம் ஒன்றில் பேசுகையில் வருங்கால வைப்பு நிதியை அணுகும் வசதியை ஊழியர்களுக்கு மேலும் எளிமையாகவும் திறமையாகவும் மாற்றுவதில் அரசு கவனம் செலுத்துகிறது என்று குறிப்பிட்டார். வருங்கால வைப்பு நிதி சேமிப்பு ஊழியர்களுக்கு சொந்தமானது என்பதை வலியுறுத்தி நிதி அணுகலில் உள்ள நடைமுறை தடைகளை அகற்றவும் விரைவான அணுகலை உறுதிப்படுத்தவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மாண்டவியா பேசுகையில் இந்த புதிய பணம் எடுக்கும் முறை மார்ச் 2026க்கு முன்னதாக தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர்கள் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மூலம் திரும்ப பெறுதல் அல்லது முன்பணம் கோரும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பின்னரே கோரிக்கைகள் செயல்படுத்தப்பட்டு பணம் பட்டுவாடா செய்யப்படுகிறது. மேலும் சரிபார்ப்பு மற்றும் நிர்வாக சிக்கல்கள் காரணமாக இந்த கோரிக்கைகள் பெரும்பாலும் தாமதங்களை எதிர்கொள்கின்றன. ATM மற்றும் UPI அடிப்படையிலான புதிய முறையில் காத்திருப்பு நேரம் வெகுவாக குறைக்கப்பட்டு அதிக வசதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஊழியர் சேர்க்கை திட்டம் 2025 அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் கடந்த நவம்பர் 1, 2025 முதல் நடைமுறைக்கு வந்தது. இதன் முக்கிய நோக்கம் நிறுவனங்கள் தகுதியான ஊழியர்களை தாமாகவே முன்வந்து ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் அதாவது EPFO பதிவு செய்ய ஊக்குவிப்பதாகும். இத்திட்டத்தின் கீழ் ஊழியர்களிடமிருந்து முன்பு பிடித்தம் செய்யப்படாத பங்களிப்பு தொகையை நிறுவனங்கள் செலுத்த வேண்டியதில்லை. மேலும் இதற்கு வெறும் 100 அபராதம் மட்டுமே விதிக்கப்படும். இந்த திட்டம் பணியாளர் முறைப்படுத்தலை மேம்படுத்துவதோடு தொழில் செய்வதை எளிதாக்கும் என்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.